Hi friends, வணக்கம். நம்மளுடைய மார்க்கெட் டைம் சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்கக்கூடிய எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஆப்ஷன் ப்ரீமியம் அடிப்படையில் மேத்தமெட்டிக்கல் லெவல்ஸ், அதோட அடிப்படையில் மார்க்கெட்டை நம்ம வந்து எப்படி அந்த டைரக்ஷனை புரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற விஷயத்த நம்ம இதில் வந்து உங்களுக்கு நம்ம வந்து சொல்கிறோம். ஸோ அதே மாதிரி வந்து இந்த டெய்லி நம்ம அந்த லைன் வந்து நம்ம வந்து டெய்லி வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறோம். ஸோ இந்த லைன் வச்சு நீங்கள் வந்து மார்க்கெட்டோட டைரக்ஷனை புரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு முழு வீடியோவாக இந்த வீடியோ இருக்கும். ஸோ அதை பார்த்துட்டு நாளைக்கான லெவல்ஸ் என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலோட டிஸ்க்ளைமர் ரீட் பண்ணிக்கோங்க. ஸோ இங்கே கொடுக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமும் ஒரு பைசல் ரெக்கமெண்டேஷன் கிடையாது. முழுக்க முழுக்க இது வந்து ஒரு எஜுகேஷனல் கண்டென்ட் தான். இதில் சொல்லக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் வந்து ஒரு பைசல் ரெக்கமெண்டேஷனாக எடுத்துக்காதீங்க. நீங்கள் மார்க்கெட் ஓனாக அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் வந்து ட்ரேடிங்கோ இன்வெஸ்ட்மெண்ட்டோ பண்ணுங்கள். ஓகே, ஸோ நம்மளுடைய option premium mathematical analyse course. So இந்த கோர்ஸ் வந்து எப்படின்னா, ஒரு ப்ரீமியம் அடிப்படையில் மார்க்கெட் வந்து நம்ம வந்து எப்படி வந்து பார்க்குறது, அதை எப்படி நம்ம கால்குலேஷன் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கான முழு டீட்டெயில்ஸ் இந்த கோர்ஸில் இருக்கும். இந்த கோர்ஸ் பற்றின டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கால் பண்ண வேண்டாம், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஓகே, ஸோ இப்போ இன்றைக்கி நம்ம வந்து நேற்றுக்கு நம்ம வந்து கொடுத்துருந்த லெவல் இருக்கு இல்லையா, ஸோ அந்த லெவல் வந்து எப்படி இன்றைக்கி ஒர்க் ஆகிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் ஃபஸ்ட்டு. ஏன்னா நேற்றுக்கு நம்ம அனலைஸ் பண்ணியிருந்த ப்ரீமியம் வந்து 24,700. ஆனால் மார்க்கெட் இன்னைக்கு ஓப்பன் ஆன ப்ரைஸ் வந்து ஒரு 250 பாயிண்ட்டுக்கு மேலே வந்து நம்ம வந்து இன்னைக்கு கேப் அப் ஓப்பன் ஆகி, ஸோ அட் the மணிங்கிறது வந்து அப்போ நமக்கு வந்து 24,900 950 அப்படிங்கிற இடத்துல தான் மார்க்கெட் இன்னைக்கு ஓப்பன் ஆச்சு. ஸோ இருந்தாலும் நம்ம கொடுத்துருந்த அந்த ப்ரீவியஸில் கொடுத்துருந்த லெவல்ஸே வந்து நம்ம வச்சு மார்க்கெட்டோட டைரக்ஷனை எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இங்கே மேலே இருக்கக்கூடிய இந்த க்ரீன் லைன் இது வந்து இந்த ப்ரீமியம் 700 அப்படிங்கிற ப்ரீமியமோட ஓப்பன் லைன். கீழே இருக்கக்கூடிய இந்த க்ரீன் லைன் புட் ப்ரீமியமோட இதே சேம் ஸ்ட்ரைக் ப்ரைஸ் 24,700 அப்படிங்கிற புட் ப்ரீமியமோட ஓப்பன் ப்ரைஸ். நான் நிறைய வீடியோக்களில் இதை பற்றி நான் சொல்லியிருக்கேன். அதாவது ரொம்ப மார்க்கெட்டை வந்து நீங்கள் வந்து ஓவராக வந்து பார்க்க வேண்டாம், வேறு அந்த இதெல்லாம் பார்க்கணும், அந்த லெவல்ஸ் பார்க்கணும், அப்படி பார்க்கணுங்கிறது இல்லை. சிம்பிளாக மார்க்கெட் நீங்கள் அணுகலாம். அதோட லெவல்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ப்ரீவியஸ் க்ளோஸ் டுடே ஓப்பன் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கும். ஸோ ஓப்பனுக்கு மேலே மார்க்கெட் இருக்குதா, அதே மாதிரி ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு மேலே மார்க்கெட் இருக்குதா அப்படின்னு பாருங்கன்னு நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஸோ இங்கே நமக்கு ப்ரீவியஸ் க்ளோஸ் இங்கே தான் கீழே தான் வரும், அதே மாதிரி இதுக்கு இங்கே வரும். ஆனால் நம்ம ஓப்பன் அப்படிங்கிற லெவல் வச்சு நம்ம பார்த்துருக்குறோம் இன்றைக்கி. ஸோ ஓப்பன் வச்சு பார்க்கும்போது ஃபஸ்ட்டு 5 மினிட் கேண்டிலே நமக்கு இங்கே க்ளோஸ் வச்சுருப்பாங்க. நம்மளோட ப்ரீமியமோட மேத்தமெட்டிக்கல் அனலைசர் லெவலில் வந்து நேற்று நம்ம கொடுத்துருந்தோம். ஸோ 252 ரூபா அப்படிங்கிறது இதோட லெவல்ஸ். ஸோ அங்கே வந்து க்ளோஸ் வச்சு ஃபஸ்ட்டு 5 மினிட் கேண்டில். அதேமாதிரி கீழே ஒரு ப்ரீமியம் ரிவர்சல் பாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கொடுத்துருப்போம் இல்லையா. ஸோ கீழே மேலே ஒரு ப்ரீமியம் ரிவர்சல் பாயிண்ட் இருக்கும், அதே மாதிரி கீழே வரக்கூடிய ப்ரீமியம்க்கு கீழே உள்ள ரிவர்சல் பாயிண்ட் இருக்கும். ஸோ அதோட லெவல் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 51 ரூபா.
ஸோ 51 ரூபாய்க்கு இந்த ப்ரீமியம், இந்த கீழே உள்ள ப்ரீமியம், அதாவது புட் ப்ரீமியம் வரல, ஆனால் கால் வந்து க்ளோஸ் வச்சுச்சு. ஸோ க்ளோஸ் வச்சுட்டு திருப்பி வந்து இது வந்து மேலே போகுது. ஆனால் இங்கே ஓப்பனுக்கு மேலே இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஓப்பனுக்கு மேலே போகலை. அதே மாதிரி இது ஓப்பனுக்கு கீழே இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஓப்பனுக்கு கீழே போகலை. ஸோ ரெண்டுமே வந்து ஒரு ட்ரெண்டை வந்து எதுவுமே கன்ஃபர்மேஷன் இல்லை. இது மேலே போகிறதுக்காகவும் வாய்ப்பு இல்லை, இது வந்து கீழே இறங்குறதுக்கான வாய்ப்பும் இல்லை. ஸோ ரெண்டுமே வந்து ஒரு இதாக இருக்குது. அப்போ நம்ம லெவல்ஸ் வந்து எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு பார்க்கும்போது கரெக்டாக எக்ஸாக்டாக இங்கே தான் நமக்கு வந்து க்ளோஸ் வைக்குது. இந்த டைமில் க்ளோஸ் வைக்கும்போது இங்கே எங்கே நிற்குன்னு பார்த்தீங்கன்னா செகண்ட் ரிவர்சல் லெவலில் நிற்கிது. ஸோ இங்கே இது செகண்ட் ரிவர்சல் லெவல். அப்போ இதுக்கு மேலே ப்ரைஸ் இருக்கும்போது இது சப்போர்ட்டாக தான் இதுக்கு ஆக்ட் ஆகும். ஸோ இதுக்கு கீழே இருந்தால் தான் இது வந்து ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகும் இந்த ப்ரீமியம்க்கு. ஸோ ப்ரீமியம்ல எந்த ஒரு நீங்கள் வந்து இதை எடுத்துக்கிட்டாலும் ஸோ அப்போ இது ஒரு சப்போர்ட் ஜோன். ஸோ அப்போ இந்த சப்போர்ட் ஜோனை உடைக்கிற டைம் தான் நமக்கு வந்து கன்ஃபர்மேஷன் ஆகுது. திருப்பி வந்து ப்ரீமியம் வந்து எப்படியும் வந்து இந்த ப்ரீவியஸில் நம்ம அனலைஸ் பண்ணி இந்த மேஜர் லெவலுக்கு எப்படியும் வரும் அப்படின்னு சொல்லிட்டு 137 ரூபா அப்படிங்கிற இடத்துக்கு வரும் அப்படின்னு சொல்லி. ஓகேவா? ஓகே, கன்ஃபார்ம் ஆன உடனே நம்ம என்ன பண்ணுறோம்னா திருப்பி ரீடெஸ்ட் எப்படியும் வந்து மார்க்கெட் வந்து இந்த இடத்துல வந்து உடனே ஒரு மூமெண்டம் ஆகி மேலே போகிறதுக்கான சான்சஸ் கம்மி. ஏன் அப்படின்னா அவ்வளோ பெரிய மூமெண்ட்ஸ் வந்து ரொம்ப வாலட்டைல் மூமெண்ட் வந்து இன்னைக்கு இல்லை. ஒரு சைட்வேஸ் டவுன் ட்ரெண்டில் தான் மார்க்கெட் வந்து இன்னைக்கு வந்து வந்துகிட்டு இருந்துச்சு. ஸோ இண்டெக்ஸும் சரி, அட் the மணியினோட நம்ம 900 அப்படிங்கிற ப்ரீமியம் வச்சு பார்த்தாலும் அதே தான் நடந்தது. ஓகேவா? ஸோ அப்போ இங்கே நமக்கு வந்து இங்கே எப்படி ரீடெஸ்ட் வரும்போது நம்ம வந்து அந்த ட்ரெண்டை கன்ஃபார்ம் பண்ணி இந்த ட்ரெண்டை ஃபாலோ பண்ணிக்கலாம் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணோம். ஓகேவா? ஸோ எக்ஸாக்டாக இங்கே தான் இதுதான் நமக்கான பாயிண்ட். ஸோ 51 ரூபா அப்படிங்கிறது இதோட எக்ஸாக்டான பாயிண்ட்டு. ஸோ மேலே இருக்கக்கூடிய 85 ரூபா 83 ரூபா அப்படிங்கிறது இதோட எக்ஸாக்டான ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். ஸோ சப்போர்ட் இது, அப்புறம் ரெசிஸ்டன்ஸ். மார்க்கெட் இதுக்குள்ளே வந்துருச்சு இல்லையா? ஸோ மார்க்கெட் இதுக்குள்ளே வரும்போது அப்போ இதுக்கான அடுத்த லெவல், ஏன்னா இங்கே ப்ரீமியம் வந்து என்ன ஆயிடுச்சுன்னா இங்கே கீழே வந்து க்ளோஸ் வச்சிருச்சு நமக்கு. ஸோ க்ளோஸ் வச்ச ப்ரீமியம் அடுத்து எப்படியும் வந்து மார்க்கெட் வந்து கீழே வர்றதுக்கான ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் ஜாஸ்தி. ஸோ கன்ஃபர்மேஷன் பண்ணுறதா இருந்தால் நிறைய விஷயங்கள் இதில் நம்ம கன்ஃபர்மேஷன் பண்ணலாம். அதாவது ஒன்று இதில் ரீடெஸ்ட்டில் நம்ம வந்து ட்ரெண்டை பிடிக்கலாம். இல்லை அப்படின்னா இங்கே போயிட்டு திருப்பி வந்து ப்ரீமியம் வந்து இன்சைட்டில் திருப்பி க்ளோஸ் வைக்கிது பாருங்க இந்த இடத்துல. ஸோ இது வந்து ஒரு நல்ல ஒரு ரிசல்ட், நல்ல ஒரு கன்ஃபர்மேஷன் இது வந்து. ஸோ இதை சேம் டைமில் இங்கேயும் நமக்கு வந்து எக்ஸாக்டான என்ட்ரியாக இருக்கும். ஏன்னா எப்படியும் இது வந்து மார்க்கெட் வந்து உடனே வராது, திருப்பி இதில் ரீடெஸ்ட் எடுத்து திருப்பி போய் டெஸ்ட் பண்ணிவிட்டு திருப்பி வந்து மார்க்கெட் க்ளோஸ் வைக்கிது அப்படின்னா அது வந்து ஒரு நல்ல ஒரு கன்ஃபர்மேஷன். அதே சேம் தான் இங்கேயும் பாருங்கள், இதுதான் இது நடந்தது. ஓகேவா? ஸோ இது வந்து ஒரு ப்ரீமியமோட அடிப்படையில் ப்ரீமியம் வச்சு மட்டுமே நம்மளால் வந்து பார்த்துக்க முடியும். வேற எந்த ஒரு பெரிய ஒரு இதுவுமே நமக்கு தேவையில்லை அப்படிங்கிறதுக்கான ஒரு எக்ஸாம்பிள் தான் இந்த இன்னைக்கு உள்ள மார்க்கெட்டுக்கான ஒரு லெவல்ஸ். ஸோ இது நான் வந்து ப்ரீமியம் அட் the மணியில் கூட நம்ம வந்து வச்சு பார்த்தா கூட அவ்வளோ கிளியராக நமக்கு தெரியுமான்னு தெரியல, ஆனால் நான் பார்க்கல. ஸோ இது வந்து நம்ம 700 அப்படிங்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புட்டுக்கு வந்து அவுட் ஆஃப் the மணி ஆயிருது இல்லையா? So out of the money. Spot எங்கே இருக்குது? ஸ்பாட் 900 இருக்குது. புட் ஆப்ஷன் வந்து நம்ம வச்சு பார்க்குறது 700, அதாவது ப்ரீவியஸ் க்ளோஸோட அடிப்படையில் நம்ம பார்க்குறோம். ஆனால் அதோட டிஃப்ரெண்ட் பார்க்கும்போது நமக்கு வந்து ஒரு 220 பாயிண்ட்டுக்குள்ள இது வந்து புட் ஆப்ஷன் வந்து ஒரு OTM option put option. அப்போ அதுலேயே நமக்கு வந்து அவ்வளோ கிளியராக நம்ம வந்து மார்க்கெட் பார்க்க முடியும் இந்த லெவல்ஸை வச்சு அப்படிங்கிறதுக்கான ஒரு உதாரணம். ஓகே நண்பர்களே, ஸோ இது இன்னைக்கு நடந்த விஷயம். இதை பேஸ் பண்ணி நம்ம வந்து இண்டெக்ஸில் சில விஷயங்கள் நம்ம பார்க்கணும். ஸோ அதை எப்படி நம்ம பார்க்குறது அப்படிங்கிறத இன்னைக்கு வந்து இந்த வீடியோவில் நம்ம இண்டெக்ஸ்லேயும் ஒரு லெவல்ஸை வந்து நம்ம வந்து எடுத்திருக்கோம். ஸோ அதே மாதிரி ப்ரீமியம் வந்து எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேம் ஸ்ட்ரைக் ப்ரைஸ் தான். இன்றைக்கி நம்ம வந்து நேற்றுக்கு என்ன அந்த ப்ரீமியம் அனலைஸ் பண்ணிருந்தோமோ 24,700 அப்படிங்கிற ப்ரீமியம் பார்த்துருந்தோமோ அதே தான் இன்றைக்கும் வந்து நமக்கு ஆக்ட் ஆகுது. ஓகேவா? ஸோ ஏன்னா இண்டெக்ஸ் க்ளோஸ் கொடுத்துருக்கிறது வந்து 734. நம்ம அட் the மணி நம்ம எடுத்துக்கிறதா இருந்ததுன்னா 750 எடுக்க மாட்டோம். ஸோ 800 இல்லைனா வந்து 700. ஸோ இப்போ 700 எதுக்கு எடுத்ததுன்னா அந்த நியரஸ்ட் ப்ரைஸஸோட டிஃப்ரெண்ட் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு அதை வச்சு நம்ம வந்து எடுத்துக்கிறது. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து ப்ரீமியமோட லெவல்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம இண்டெக்ஸோட லெவல் நம்ம பார்த்தோம். ஸோ அங்கே என்ன ப்ரீமியம் நம்ம எடுத்திருந்தோமோ அந்த ப்ரீமியமோட அடிப்படையில் இங்கே இண்டெக்ஸில் நம்ம ஒரு லெவல்ஸ் எடுத்தோம். ஓகேவா? ஓகே. ஸோ இப்போ ஒரு ட்ரெண்டு வந்து அங்கே நமக்கு ஒரு மேஜர் லெவல் ஒன்று நம்ம பார்ப்போம். ஸோ இண்டெக்ஸில் நம்ம ஒரு மேஜர் லெவல் நம்ம பார்ப்போம். ஸோ அதை நம்ம பார்க்கல, நம்ம அதை பார்ப்போம். ஓகேவா? ஸோ அந்த மேஜர் லெவல் அப்படிங்கிறதுக்கு மேலே கால் இருக்குது அப்படின்னா இண்டெக்ஸும் பார்த்தீங்கன்னா இந்த மேஜர் லெவலுக்கு மேலே இருக்கணும். ஸோ இது அதை பேஸ் பண்ணி எடுக்கப்பட்ட ஒரு கால்குலேஷன். ஓகேவா? ஸோ அப்போ இந்த லெவல் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 789. ஸோ அதாவது 24,789 அப்படிங்கிற லெவலுக்கு மேலே இண்டெக்ஸும் இருந்து அதே மேஜர் லெவலுக்கு மேலே கால் ப்ரீமியமும் இருந்ததுன்னா அந்த ட்ரெண்ட் வந்து நம்ம வந்து கன்ஃபார்ம் பண்ணலாம். அது வந்து மேலே போகிறதுக்கான ஒரு ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதே சேம் டைம்ல இந்த கீழே இருக்கு பாருங்க. ஸோ 24,679 அப்படிங்கிற லெவல் இருக்கு இல்லையா? ஸோ இந்த லெவலுக்கு கீழே இந்த இண்டெக்ஸ் இருந்து மேஜர் லெவலுக்கு கீழே கால் இருக்கு அப்படின்னா அப்போ மார்க்கெட் வந்து கீழே ஃபர்தராக மூவ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கு அப்படிங்கிற நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே சேம் டைம்ல அந்த புட் பிரீமியம் நம்ம பார்த்துருக்கோம் பார்த்தீங்களா, அந்த புட் பிரீமியம் மேஜர் லெவலுக்கு மேலே இருக்கணும். ஓகேவா? ஸோ இங்கே லெவல் நோட் பண்ணிக்கிட்டீங்கன்னா அப்போ நம்ம வந்து இந்த லெவல் நம்ம பார்த்துட்டோம். ஸோ அதே மாதிரி நம்ம வந்து புட் ஆப்ஷன்லையும் கால் ஆப்ஷன், ஸோ ரெண்டுக்குமே சேம் லெவல் தான். அந்த லெவல் நம்ம என்ன அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்த்துடலாம்.
ஓகே, ஸோ நான் வந்து 700 அப்படிங்கிற புட் ப்ரீமியமோட சார்ட் நான் இங்கே எடுத்திருக்கேன். ஸோ இதில் மேஜர் லெவல் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 102 ரூபா. ஸோ 102 அப்படிங்கிறது இதோட மேஜர் லெவல். ஃபஸ்ட்டு ஒரு ப்ரீமியம் வந்து மேலே வருது அப்படின்னா அந்த ப்ரீமியமோட மேலே இருக்கக்கூடிய அந்த ரிவர்சல் லெவல் தான் வந்து 163 ரூபா அப்படிங்கிற லெவல். ஓகேவா? ஸோ 163 ரூபா அப்படிங்கிறது அந்த லெவல். நெக்ஸ்ட்டு இருக்கக்கூடிய இந்த லெவல் வந்து இது இன்னும் அப்சைடில் இன்னும் ஒரு லெவல் உண்டு இல்லையா? ஸோ மேலே இருக்கக்கூடிய அந்த லெவல் வந்து 234 அப்படிங்கிறது இந்த லெவல். ஓகே, ஸோ டவுன் சைடில் ஒரு ப்ரீமியம் வரும்போது டவுன் சைடில் இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் லெவல் வந்து தான் 63 ரூபா அப்படிங்கிறது இந்த லெவலு. செகண்ட் லெவல் வந்து 34 அப்படிங்கிறது செகண்ட் லெவல். ஓகேவா? ஓகே, ஸோ இது மேஜர் லெவல் 102 ரூபா அப்படிங்கிறது ஒரு மேஜரான லெவல். அப்போ இண்டெக்ஸில் நம்ம பார்த்தோம் இல்லையா? ஸோ இண்டெக்ஸில் இப்போ புட் ஆப்ஷன் மேஜர் லெவலுக்கு மேலே இருக்குது அப்படின்னா அப்போ அந்த இண்டெக்ஸ் வந்து மேஜர் லெவலுக்கு கீழே இருக்கணும். அதே சேமில் அட் the மணின்னு இருக்கக்கூடிய கால் ப்ரீமியம் நமக்கு வந்து அந்த மேஜர் லெவலுக்கு கீழே இருக்கணும். ஓகேவா? சேம் தான். எப்படி பார்க்குறீங்க? இப்போ கால் வந்து மேலே இருக்குது அப்படின்னா புட் ஆப்ஷன் இன்னைக்கு ஆல்ரெடி இது கீழே தான் இருக்குது. ஸோ சொல்கிறேன். ஸோ மேலே வருது, ஃபஸ்ட்டு 5 மினிட் கேண்டில் நமக்கு மேலே வருது அப்படின்னா அப்போ அதே இதில் வந்து அட் the மணியில் இருக்கக்கூடிய காலில் வந்து கீழே இருக்கணும். இண்டெக்ஸில் பார்த்தீங்கன்னாலும் இந்த மேஜர் லெவலுக்கு கீழே இருக்கணும். ஸோ இது என்ன ஒரு கால்குலேஷன் நம்ம வந்து இங்கே எடுத்திருக்கோமோ அதே கால்குலேஷன் அடிப்படையில் தான் நம்ம வந்து இண்டெக்ஸில் அந்த அந்த லெவல்ஸை நம்ம வந்து மார்க் பண்ணியிருக்கோம். ஓகே, ஸோ இது இன்னைக்கு வந்து நம்ம வந்து இண்டெக்ஸில் நம்ம வந்து ஒரு கொடுத்துருக்க ஒரு விஷயம். ஸோ நாளைக்கு மார்க்கெட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அதோட மூமெண்ட்ஸ் நீங்கள் வந்து பார்த்தீங்க புரிஞ்சிருக்கீங்க அப்படின்னா எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ பற்றின கருத்து அது எதுவாக இருந்தாலும் உங்களோட கருத்தை கமெண்ட் செக்ஷனில் அதையும் பதிவு பண்ணிவிட்டு லைக் அப்படிங்கிறத மறக்காமல் தாராளமாக பண்ணுங்கள். ஸோ புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள், நம்மளுடைய சேனலை பார்க்கக்கூடிய நண்பராக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் பட்டனை எனேபிள் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம டெய்லி வந்து இந்த மேத்தமெட்டிக்கல் லெவல்ஸ் வந்து வீடியோ வந்து அனலைஸ் பண்ணி நம்ம போஸ்ட் பண்ணுவோம். ஸோ அந்த வீடியோ நீங்கள் ஒரு ஆப்ஷன் ட்ரேடராக இருக்கும் பட்சத்தில் அது உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஓகே, thank you friends, நன்றி.